மேடம், நீங்க இவ்வளவு தூரம் வரணுமா? எல்லா டாக்குமெண்ட்டும் ரெடி மேடம். அன்னைக்கு பத்திரப்பதிவு முடிய வேண்டியது. ம் பையன் இல்லைன்னு சொன்னதுனால தான் சரின்னு டிலே ஆயிட்டு. இப்ப எல்லாரும் ரெடி தானே?
எங்க சைடில் எல்லாம் ரெடி. அன்னைக்கு ஏதோ ஒரு தப்பு நடந்து போச்சு. நான் இப்போ சொல்ல வந்தது அந்த விஷயமா இல்லை. ம் ஒரே நாளில் ரிஜிஸ்டர் முடிச்சு என் பையனோட கல்யாணத்தையும் இங்கேயே முடிச்சிடணும். அதான் முப்பது நாளுக்கு முன்னாடி பையனோட சர்டிஃபிகேட்டு எல்லாம் இங்கே கொடுத்துருந்தேனே, அதுக்கு நீங்கள் எந்த பதிலையும் சொல்லலையே. எல்லாம் ரெடி ஆயிட்டா?
எல்லாம் ரெடி தான் மேடம். ஆனா டேட் நீங்க சொல்லலைனால நான் அதை பத்தி எதுவும் சொல்லல மேடம். இப்ப பத்திரப்பதிவு வேணா இப்ப முடிச்சுக்குவோம். ம் கல்யாணத்தை ஒன்னாம் தேதிக்கு அப்புறம் வச்சுக்கலாமான்னு கேட்கலான்னு இருந்தேன்.
அது சரிப்படாது, ரெண்டையும் ஒரே நாளில் தான் முடிக்கணும். அப்பதான் என் மருமகளுக்கு என் மேலே ஒரு இது வரும். நான் ரெண்டையுமே ஒரே நாளில் முடிக்கிறதா தான் இருக்கேன். நீங்கள் எப்போ முடிக்கலான்னு மட்டும் சொல்லுங்க.
இல்ல மேடம், வருஷ கடைசி பெண்டிங் ஜாப் வேற நிறைய இருக்கு. அதனால அதெல்லாம் கிளியர் பண்ணணும். ஒன்னாம் தேதிக்கு அப்புறம் வச்சுக்கலாமான்னு சொல்லுங்க. ம் கவர்மெண்ட் ஹாலிடே வேற வருது. நியூ இயர்ல வைக்க முடியாது. வேணும்னா ஒன்று பண்ணலாம், ரெண்டாம் தேதி ரெண்டையும் சேர்த்து ஒரே நாள்ல வச்சிருவோம்.
ஏய் விடு எஸ்தரு, இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள் தானே இருக்கு. அவரும் வேலைகளை பார்க்கட்டும், நாமளும் போய் அரேஞ்ச்மெண்ட் எல்லாம் முடிப்போம். ரெண்டாம் தேதியே அவர் சொல்றபடி வச்சுக்கலாம்.
சரிங்க சார், ரெண்டாம் தேதி காலையில் பத்திரப்பதிவை முடிச்சு உடனே இங்கேயே கல்யாணத்தையும் முடிச்சிருவோம். நாங்களும் போய் மற்ற வேலைகளெல்லாம் பார்க்குறோம். நீங்கள் ஒரு தடவை எல்லாத்தையும் செக் பண்ணிடுங்க.
மேடம், உங்க பொண்ணுகிட்ட பேசிட்டீங்களா? அவங்ககிட்ட பேசிருங்க. மாப்பிள்ளையும் வந்து கையெழுத்து போட வேண்டியது இருக்கும். அப்புறம் உங்க ரெண்டாவது பையன் வந்துருவார்ல?
சார் அதெல்லாம் எல்லாரும் வந்துடுவாங்க. நீங்கள் டாக்குமெண்ட் எல்லாம் கரெக்டானு இன்னொரு தடவை செக் பண்ணிக்கோங்க. எந்த மிஸ்டேக்கும் வரக்கூடாது.
சரிங்க மேடம்.
சரிங்க சார், அப்ப நாங்க கிளம்புறோம்.
சரிங்க மேடம். சரிங்க சார்.
இன்னொரு தடவை எல்லாத்தையும் வெரிஃபை பண்ணிட்டு எனக்கு கால் பண்ணி சொல்லிருங்க.
சரிங்க மேடம்.
ஏண்டி அறிவு கட்டத்தனமா இந்த மாதிரி ஒரு வேலையை பார்த்துருக்க? ஏய் அதான் ஒரு மவன் பெத்து வச்சிருக்கே, எல்லாத்தையும் கெடுக்கனே. இங்க பாரு, அந்த குட்டி சாத்தா ஆம்புட்டையும் கெடுத்து கூட்டி சவராக்கிட்டு. இல்லைன்னா இந்நேரம் ஜேம்ஸ் ஏன் பிடியில தான் இருந்திருப்பான். வாய மூடு. என் பிள்ளைய பத்தி ஏதாவது சொன்ன ஆரஞ்சு பல்லுகளெல்லாம் கொளுத்தி போடுவேன். என்ன நினைச்சிட்டு இருக்க? நீ பண்ற கேடுத்தனத்தை அவ மாட்டி விடாம இம்புட்டு நேரம் வச்சிருக்கானே, அதையே பெருமையா நினை. நீ தப்பு பண்ணுவ, பொண்ணு ஆட்டி குடிக்க கூடாதுன்னு. ஏய், உண்ட வீட்டுக்கு துரோகம் பண்றதுக்கு தான் இங்க வந்து உட்கார்ந்திருக்கியா? போதும், அக்கா வச்சேன்னு பாக்குறேன், பேசாம போயிரு. என் எரிச்சலை கிளப்பாத. நான் பண்ண காரியத்துக்கு நீ சந்தோஷம் தான் படணும். கடைசி வரைக்கும் இந்த வீட்டை கூட்டி பெருக்க ஒரு வேலைக்காரி நீ, அதுவும் சம்பளம் இல்லாத வேலைக்காரி. இப்ப வரைக்கும் உன் மாமியா அப்படித்தானே உன்னை வச்சிருக்கு. உனக்கு என்ன பெருமை கிடைக்குன்னு இப்படி பீத்திக்கிட்டு நிக்கிற? இங்க பாரு, நான் அவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டா உனக்கு தான் நல்லது நடக்கும்.
அறிவு கட்ட கழுத, அன்னைக்கு அவனை கல்யாணம் பண்ணிக்கன்னு சொல்லும் போது நீ வேண்டானே. இப்ப அவன் ருக்குவை கல்யாணம் பண்ணிக்க அவனுக்கு என்கேஜ்மெண்ட்டும் முடிஞ்சு போச்சு. இப்ப போய் அவனை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு நிக்கிற அறிவு இருக்கா கொஞ்சமாவது? வாய மூடு. ஒரு காரியத்துக்கும் நீ பிரயோஜனம் கிடையாது. நீ என்ன பார்த்து பேசுறியா? என் லைஃப எப்படி முடிவு பண்ணணும்னு எனக்கு தெரியும். உன் வேலை ஏதோ அதை பார்த்துட்டு போ.
அம்மா, இவெல்லாம் ஒரு ஆளு, இவகிட்ட என்னத்துக்கு பேசுற? உன்னையெல்லாம் புடிச்சி போலீஸ்ல குடுத்துருக்கணும். உன்னைய ஐயப்பன் ஊட்டம் போடு, அதுதான் தப்பு. எங்க அம்மா கிட்ட சண்டை போடுவியா?
ஏலே வாய மூடு குட்டிச்சாத்தான். குரங்கு வேலை பார்த்து வச்சிருக்க. நான் செஞ்ச எல்லா வேலையும் சொதப்புறதுக்கு காரணமே நீதான். அவனை கடத்தி இருக்க கூடாது, உன்னை கடத்தி இருக்கணும். பொறு, உன்னை கடத்தி கொண்டு வச்சு நாலு அற அப்படியே வைக்கிறனா இல்லையான்னு.
ஆமா, இவ கடத்துற வரைக்கும் என் கையை புளியங்க படிக்கும். ஆள பாடு, முதல்ல ஒழுங்கா எடு. நீ இப்படி எல்லாம் வேலை பார்த்துட்டு வந்தா வச்சுக்கோ, உன்னைய தான் புடிச்சி எல்லாரும் ஜெயிலுக்குள்ள போடுவாங்க. நீ என்ன என்னைய கடத்துறது? உன்னைய கடத்தி கொண்டு வச்சு பல்லாடு பல்லாடுன்னு போலீஸ்காரங்கிட்ட சொல்லி அட பிக்க சொல்றேன்னா இல்லையான்னு பாடு.
என்ன சொன்ன என்ன சொன்ன? ஏன் பிள்ளைய கடத்துவியா? உறைஞ்சு பொல்ல கடத்தி போடுவேன். யாருகிட்ட பேசுறேன்னு தெரிஞ்சு பேசு. எவ்வளவு திமிரு இருந்தா ரெண்டு மூணு நாளா என் தம்பிய கொண்டு கடத்தி கொண்டு வச்சுக்கிட்டு எங்களெல்லாம் படாத பாடு படுத்திருப்பேன். போனா போகுதுன்னு சொல்லாம விட்டா திமிர்த்தனத்துல ஆடுறியா? இங்க பாரு, அத்தைக்கும் மாமாக்காவும் இவளுக்காகவும் தான் நான் வாய மூடிக்கிட்டு இருக்கேன். ஒழுங்கு மரியாதையா இருந்துக்கோ, இல்ல நடக்கிறதே வேற.
என்ன அடிக்கிறீங்க? என்ன அடிக்கிற அளவுக்கு உங்களுக்கு துணிச்சல் வந்துட்டுல. இனி நீங்க எப்படி சந்தோஷமா இருக்க போறீங்கன்னு பாருங்க. நான் குறி வச்சது வச்சதுதான். இந்த குடும்பத்தை நாசமாக்காம விட மாட்டேன்.
அடச்சி வாய மூடு. நீ எல்லாம் மனுஷ ஜென்மம் தானா? இங்க பாரு, உன் அக்கா கறிக்காக தான் நாங்கெல்லாம் பொறுமையா இருக்கோம். ஒழுங்கு மரியாதையா இருந்துக்கோ, இல்லனா அடிச்சு நாய் அடிக்கிற மாதிரி அடிச்சு வீட்டை விட்டு துரத்திடுவேன். ஞாபகத்துல வச்சுக்க.
ஏங்க எதுக்கு அவளை அடிக்கிறீங்க?
அவளை வச்சு கொஞ்சம் சொல்றியா? நீ ஏன் அடிக்க மாட்ட, என்னையும் அடிக்க விட மாட்ட? எப்படிதான் அவ திருந்துவா?
ஏங்க இவெல்லாம் திருந்தாத ஜென்மம். இவ மேல உங்க கை படுறதே உங்களுக்கு தான் கெட்டது. இவெல்லாம் ஒரு ஆளு. ச்சே, என் கூட பிறந்தது நினைச்சா எனக்கே அவமானமா இருக்கு. விடுங்க, எங்க அம்மா கிட்ட சொல்லுவோம்.
ஆமாப்பா, அம்மா சொல்றதுதான் சரி. நீ அவளெல்லாம் அடிக்காத. அவ அடிச்சாலும் திருந்த மாட்டா. ஆச்சி கிட்ட சொல்லி இவள முதல்ல இந்த வீட்டை விட்டு அனுப்ப சொல்லு.
சரி விடுடி, இதெல்லாம் பெருசுபடுத்தாத. என்ன செய்யறது, இவ கூட பிறந்து தொலைச்சிட்டேங்கிற ஒரே காரணத்துக்காக தான் நான் பொறுமையை நின்னு பேசிக்கிட்டு இருக்கேன். எவ்வளவு திமிரு இருந்தா எல்லா காரியமும் கூடி வர்ற நேரத்துல இவ இப்படி பண்ணிருப்பா.
சரி விடுங்க, அத்தையும் மாமாவும் வெளியே போயிருக்காங்க. வந்துட்டா கஷ்டம் நமக்கு தான். பிறகு அத்தைக்கு தெரிஞ்சா அவ்வளவுதான், என்னையும் சேர்த்து தாங்க பேசுவாங்க.
ஆமாப்பா, நீ பேசாம வேலைக்கு கிளம்பு, நேரம் ஆயிட்டுல.
சரி வா, நான் குளிச்சிட்டு வரேன், டிஃபன் எடுத்து வை.
சரிங்க.
அம்மா விடுமா, ஏமா அப்படி கோவமா இருக்க? அவ கடக்கடா, நீ பயப்படாத, அவ என்னையெல்லாம் ஒண்ணும் பண்ண மாட்டா, சரியா?
ஏதாவது லூசு மாதிரி எதையாவது பண்ணி தொலைப்பாடா, எனக்கு அதுதான் பயமா இருக்கு. நீ வேற அவகிட்ட மழுக்கு நிக்காத.
அதெல்லாம் ஒண்ணும் பண்ண மாட்டா. அவ என்ன சிங்கமா புலியா என்ன கடிச்சு திங்கிறதுக்கு? அவ ஒரு லூசு, இப்படிதான் கத்திக்கிட்டே இருப்பா. அவ நான் ஜேம்ஸ அவுத்து விட்டுட்டுன்னு கோவத்துல என் மேல கத்துறா. நீ எதுக்கு அதெல்லாம் பெருசு படுத்துற? அதெல்லாம் பயப்படாத சரியா? அவ ஒண்ணும் பண்ண மாட்டா.
சரிடா, அவ எங்க கூப்பிட்டாலும் போகாத சரியா?
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீ சும்மா பயப்படாத. வா, அப்பாக்கு நாடாயிரம் சாப்பாடு எடுத்து வை.
சரிடா வா. ஜேம்ஸை காணுனதும் நான் ரொம்ப பயந்தே போயிட்டேன் ருக்கு. போக்கா, உனக்கு எல்லாத்துக்குமே பயம்தான். நீ இப்படி பயப்படுறதுனால தான் எல்லாரும் உன்னை ஈஸியாக ஏமாத்துறாங்க. ஏக்கா சும்மா சும்மாலாம் எதுக்கு பயம்? எனக்கு தெரியும் எப்படியும் அவன் வந்துடுவான்னு. நான் நினைச்சேன் இந்த எலிசபெத்து தான் அவனை எங்கேயாவது கடத்தி வச்சிருக்கணும்னு. அதே மாதிரி சரியா இருந்துச்சு பாத்தியா? அவ சரியான ஆளுதான் டி. பாரு, உள்ள இருந்துகிட்டு இப்படி காய் நகர்த்திருக்கா. ஏன் கொஞ்சம் கூட நம்பிக்கையே இல்லை. இவன் ஒரு ஏமாளி கோமாளியா தானே இருந்திருக்கான். இவனை இப்படியெல்லாம் கடத்தி கொண்டு வச்சிருக்கானா? அப்போ அவ எவ்வளவு டேலண்டா தைரியசாலியா இருப்பா. அட போக்கா, நீ வேற. இவன் ஏமாந்த நேரத்துல அவ இவனை கடத்தி இருக்கா. என்கிட்டலாம் அவ இது செல்லுபடி ஆகுமா? அவ ஆட்டத்தை மொத்தமா நிப்பாட்டுறனா இல்லையான்னு பாரு. நீ ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும் ருக்கு. நான் கூட அந்த வீட்டில் இல்லை, ஆனா நீ அங்க இருக்கும்போது ரொம்ப கவனமா இருக்கணும். அத்தை வேற உன்னை ஏதாவது பண்ணுவாங்களோன்னு எனக்கு பயமா இருக்கு. அதெல்லாம் யாரும் எதுவும் பண்ண முடியாது. நீ சும்மா தேவையில்லாம பயந்துகிட்டே இருக்காத. நீ பயப்படுறதுனால தான் எல்லாரும் உன்னை ஓட ஓட விரட்டுறாங்க. நீ திரும்பி பார்த்து எதிர்த்து நில்லு, எல்லாரும் உனக்கு பயந்து ஓடுவாங்க. ஆமாட்டி, உன் வில்லுத்தனத்தெல்லாம் அவளுக்கு சொல்லிக் கொடு. ஏட்டி இங்க பாரு, அவ சொல்ற மாதிரி ஒழுங்கா நடத்துக்க. போற இடத்துல நீ ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். உன் மாமியாக்காரி லேசுப்பட்ட ஆள் இல்ல. அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீ போய் சோத்த பொங்கு. அக்கா வந்திருக்குல்ல, அக்காக்கு ஏதாவது பிடிச்ச மாதிரி செஞ்சு கொடு. டீ உடனே என் வாய் அடைச்சிருவியே. சரியான குசும்பு பிடிச்சவளா தான் இருப்ப போல. லேசுப்பட்ட ஆள் இல்ல நீ. ஆமா, உன் வாய் அடைக்கிறேன், உண்மையை தானே சொன்னேன். ஏமா போய் வேலையை பாரு, அத்தா வேற வருவாரு, ஏதாவது சாப்பிடுறதுக்கு செய்யுமா. டீ அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, நான் அவர் வந்தா வீட்டுக்கு போயிருவேன். நீ வேலையை பாரு. ஏமா உங்களுக்கு மட்டும் பொங்கிக்கோமா. என்னடி இப்படி சொல்லுத? இங்க வந்துட்டு சாப்பிடாமைய போவே. இங்க பாரு, ஒழுங்கா கம்முன்னு உட்காரு, நான் போய் சோறாக்குறேன். அவர் வந்தா இங்க சாப்பிடட்டும்.
என்ன மணி இப்படி எது எது சொல்லிட்டு இருக்காத, அவர் வந்தா உடனே கிளம்பிடுவாரு. அதானே அத்தான் வந்து கிளம்பாட்டாலும் நீ உடனே முடுக்கி கூட்டிட்டு போயிருவியே, சரியான ஆளுதான். நான் போய் சோறாக்குறேன், மாப்பிள்ளை வந்தா ஒரு எட்டு நம்ம வீட்டில் சாப்பிட்டுட்டு போட்டோம். நீ சும்மா இரு, எதை எது சொல்லிட்டு இருக்காத. எனக்கு என்ன, அவர் வந்தா நீயே பேசிக்கோ, அவர் சாப்பிட்டா நான் என்ன வேண்டாம் நான் சொல்ல போறேன். என்னம்மா நீ போய் சோறாக்கு. ஆமாட்டி இப்படி உட்காந்துக்கோ, நாளைக்கு கல்யாணம் முடிஞ்சா உனக்கும் எல்லாம் தெரிஞ்சுக்கணும் தானே, வந்து வெங்காயத்தை உரி. அதானே பொறுக்காத, அக்கா உன் தங்கச்சியும் பேசினா உனக்கு பொறுக்குமா? வாக்கா அடுப்பங்கரையில போய் கூட மட எதையாவது செஞ்சு கொடுப்போம். போமா நாங்க வரோம்.
என்னடி உன் மோல வந்து பார்த்துட்டு நான் லேப்டாப் வச்சிருக்கேன்னதும் ஓடுறியே, எங்க ஓடுற?
ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஏதோ முக்கியமான வேலை பார்த்துட்டு இருக்கீங்க, நான் எதுக்கு டிஸ்டர்ப் பண்ணணும்? அதான் வந்து பார்த்தேன் என்ன பண்ணுறீங்கன்னு. நீங்கள் ஏதோ வேலை செஞ்சிட்டு இருக்கீங்க, சரி அப்புறமா வரலான்னு போகிறேன். இப்போ என்ன?
எந்த வேலைனாலும் அப்புறமா பாத்துக்கலாம், என் பொண்டாட்டிக்கு அப்புறம் தான் எல்லாம். வா இங்க வந்து உட்காரு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் பாருங்க, நான் அடுப்பில் பாலை வச்சுட்டு வந்திருக்கேன். ஆஃப் பண்ணிட்டு உங்களுக்கு பால் எடுத்துகிட்டு வரணும்னு தான் பார்த்தேன்.
ஓ மேடம், அதுக்காக எட்டி பார்க்க வந்திருக்கீங்க அப்படித்தானே? லேப்டாப்பை ஷட் டவுன் கொடுத்துருந்தேன், நீ போய் பால் எடுத்துட்டு வா, நாம ரெண்டு பேரும் பேசிட்டு பால் குடிக்கலாம்.
சரிங்க.
என்னடி என்ன சிரிப்பு?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பிஸியாக இருக்கீங்கன்னு நினச்சேன். ம் நான் ஏன் சிரிக்க போகிறேன்? நான் போய் அடுப்பெல்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே கதவெல்லாம் பூட்டியிருக்கான்னு பார்த்துட்டு வரேன்.
சரி சரி, ஒரு வேலையும் இல்ல, சீக்கிரம் வா சரியா?
சரிங்க.
என்ன மேடம் ரொம்ப தான் வெக்கப்படுறீங்க போல. ஓய் என்ன பாரு,
ஏ பார்க்கலாம் பார்க்கலாம், முதல்ல எதுக்காக இங்கே வர சொன்னீங்க அது சொல்லுங்க. நேரம் ஆயிட்டு, எங்கள் அம்மா வேற தேடிக்கிட்டு இருக்கோம், அக்கா வேற வீட்டுக்கு வந்திருந்தா அவ போகிறதுக்குள்ளேயும் வா வா வான்னு ஃபோன் பண்ணி ஏன் இப்படி நச்சரிச்சீங்க, எதுக்கு சொல்லுங்க.
எதுக்காக வர சொல்லுவாங்க? உன்னை பாக்குறதுக்காக தான் வர சொன்னேன். நாலு பூரா பாத்துக்கிட்டே இருக்கணும்னு தான் ஆசை. ஆனா என்ன செய்யறது, உனக்கு ஒரு குட் நியூஸ் சொல்லலான்னு கூப்பிட்டேன்.
அதை தான் ஃபோன்லேயே சொல்லியிருக்கலாம்ல, அப்படி என்ன குட் நியூஸு?
ஓய், ஜனவரி ரெண்டு நம்ம ரெண்டு பேருக்கும் கல்யாணம்.
இப்படிதானா? நான் கூட வேற என்னவோன்னு நினைச்சேன்.
அடிப்பாவி, நம்ம கல்யாணத்தோட சந்தோஷம் வேற என்ன இருக்கு உனக்கு?
அதெல்லாம் நிறைய இருக்கு, நீங்க என்ன இதை சொல்றதுக்காக தான் இப்படி கூப்பிட்டீங்களாக்கும்?
அடிப்பாவி, நம்ம கல்யாணத்தை விட அப்படி என்னடி சந்தோஷம் இருக்கு? சும்மா கதை விடாத, வேணும்னே என்ன சீண்டி பாக்குறியாக்கும்?
தெரியுதுல்ல, பின்ன என்ன, நம்ம கல்யாணத்தை விட சந்தோஷம் வேற என்ன இருக்க முடியும்? நான் சும்மா விளையாட்டுக்கு தான் சொன்னேன். ம் ரெண்டாம் தேதிக்கு இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள் இருக்கே.
ஓ, மேடத்துக்கு அம்புட்டு அவசரமா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. உங்க அம்மாவை ஏன் வழிக்கு கொண்டு வரணும்ல, அத சொன்னேன். மூணு நாளைக்கு அப்புறம் என்னெல்லாம் நடக்கணும்னு இப்பவே நான் திட்டம் போடணும்.
பாவி வில்லி, அவங்க என் அம்மாடி, அவங்கள பழி வாங்குறதுக்கு தான் இவ்வளவு துடி துடிக்கிறியா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. மறுபடியும் எங்க அக்காவும் அத்தானும் அந்த வீட்டுக்குள்ள வரணும். அதுதான் நான் நடத்த போற திட்டத்தோட முதல் செயல்பாடு. எங்க அக்காவை எங்கேயோ ஒரு வீட்டுக்கு அனுப்பிட்டு உங்க அம்மா மட்டும் அவ்வளோ பெரிய வீட்டில் சந்தோஷமா இருப்பாங்களா? எங்க அக்காவும் அத்தானும் அங்க வரணும். எங்க அக்கா குழந்தை அங்கதான் பிறக்கணும். அதுதான் என் திட்டம்.
நீ நிரந்தரமா வீட்டை விட்டு விரட்டுவேன்னு சொல்லிதான் உன்னை எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கவே எங்க அம்மா திட்டம் போட்டிருக்கு. நீ என்னன்னா மறுபடியும் அண்ணனையோ அண்ணியையோ அங்க கூட்டிட்டு வர போறியா?
பின்ன இனிதானே நீங்க வேடிக்கையை பார்க்கணும். ஏங்க, இந்த ருக்கு போட்ட திட்டம் எதுவும் மாறாது. அத்தனை திட்டமும் உங்க அம்மாக்கு எதிராக திரும்பும் பாருங்க. அவங்க கூடிய சீக்கிரம் திருந்தணும். நாம எல்லாரும் ஒரே குடும்பமா சந்தோஷமா இருக்கணும். அந்த எலிசபெத்தை அடிச்சு விரட்டணும்.
இதெல்லாம் கேட்கறதுக்கே ரொம்ப சூப்பரா இருக்க. ஆனா இதெல்லாம் நடக்குமா இருக்கு?
கண்டிப்பா நடக்கும். இன்னும் மூணு நாள் தானே, பொறுத்திருந்து பாருங்க.
இதெல்லாம் நடந்துட்டா என்னை விட அதிர்ஷ்டசாலி யாருமே இருக்க மாட்டாங்க. அதுவும் எங்க அம்மா திருந்துனா அது போதும். எங்க அப்பா வாழ்க்கையில சந்தோஷமே அனுபவிச்சது கிடையாது. இனி அது எங்க அப்பா கடைசி காலம் ஃபுல்லா சந்தோஷமா இருக்கணும். எங்க அம்மாவையும் அப்பாவையும் சந்தோஷமா வச்சுக்கணும். எங்க அம்மா மாறினாலே எங்க குடும்பம் சந்தோஷமா இருக்கும். அது எல்லாம் உன் கையில தான். நீ ஒவ்வொரு அடியும் பார்த்து எடுத்து வைக்கணும் ருக்கு.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். நீங்க கவலைப்படாதீங்க. நீங்க இந்த மூணு நாள் நிம்மதியா சந்தோஷமா இருங்க. நம்ம சந்தோஷம் தொடரும். நீங்க எதுக்கும் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. அந்த எலிசபெத்தையும் கண்காணிச்சுக்கிட்டே இருங்க. அவ மறுபடியும் உங்களை தூக்குறத விட்டுட்டு என்ன தூக்கிட்டு போயிடாம.
யாரு ஒண்ணு அவ, நீ அவளை தூக்காம இருந்தா சரி.
சரி சரி, நேரம் ஆயிட்டு. நானும் வீட்டுக்கு கிளம்புறேன். நீங்களும் கிளம்புங்க. ஜாக்கிரதையா இருங்க. அங்க என்ன என்ன நடக்குதுன்னு எனக்கு அப்பப்ப சொல்லிட்டே இருங்க.
சரி ருக்கு, நீ கவனமா இரு, உடம்பு பாத்துக்க, ஒழுங்கா நேரத்துக்கு சாப்பிடு, சரியா?
ஆ, அதெல்லாம் ஒழுங்கா தான் நடக்கும். நீங்க கவனமா இருங்க.
அப்புறம் ஒரு முக்கியமான விஷயத்த மறந்துட்டேனே, நம்ம ஹனிமூனுக்கு எங்க போறது?
ஏ, முதல்ல அது நடக்குதான்னு பாருங்க. முதல்ல உங்க அம்மா நம்ம வழிக்கு வரணும். அப்புறம் தான் ஹனியும் மூணும். சும்மா எதையாவது பேசிக்கிட்டு இருக்காதீங்க. இப்ப பேருக்கு தான் கல்யாணம். இங்க பாருங்க, எங்க அக்கா குழந்தை நல்லபடியா அந்த வீட்டுல பிறக்கணும். அதுக்கப்புறம் தான் எல்லாமே.
அடிப்பாவி, இதுக்கு அதுக்கும் என்னடி சம்பந்தம் இருக்கு?
நிறைய இருக்கு. கூட்டி கழிச்சு எல்லாம் கணக்கு பாருங்க, சரியா வரும். இப்ப கிளம்புவோமா?
அடிப்பாவி, கடைசியில எனக்கே ஆப்பா. சரி சரி வா, இப்ப கிளம்புவோம். கல்யாணம் முடியட்டும், அப்புறம் இருக்கு உனக்கு.
அதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம். வாங்க கிளம்புவோம்.